இந்த நாளின் புதிய கிருபை உங்களை நிரப்புவதாக. தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். மத்தேயு 23:12 சொல்லுகிறது. முன் நாட்களிலே அமெரிக்க தேசத்தில் ஒரு நகரத்தினுடைய கட்டுமான பணிகள் நடந்து கொண்டிருந்தது. இராணுவம் அந்த பணியை மேற்கொண்டிருந்தது. ஒரு உயரமான போஸ்டை நிறுவுவதற்காக கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருந்தார்கள். ஒரு கடினமான மனிதன் அவர்களை வேலை வாங்கி கொண்டிருந்தான். இன்னும் ஒருவர் இருந்தால் போதும், அந்த போஸ்டை தூக்கி நிப்பாட்டிடுவாங்க. ஆனால் அந்த மனிதன் கொஞ்சம் கூட உதவி செய்ய முன்வரவில்லை. அப்பொழுது திடீரென குதிரையிலே ஒருவர் வருகிறார். அவர்களுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சேன்னா அதை தூக்கி நிப்பாட்டிடுவாங்கப்பா என்று சொல்லி சொன்னபோது, நான் இவர்களை வேலை வாங்குகிறவன், நான் எப்படி இவர்களுக்கு உதவி செய்ய முடியும் என்று அகங்காரமாக பதில் சொன்னான். உடனே அந்த குதிரையில் இருக்கிறவர் இறங்கினார். அவர்களுக்கு உதவி செய்து அந்த போஸ்ட் நிறுத்தப்பட்டது. திரும்ப இவனை பார்த்து சொன்னார், அடுத்த முறை உதவி தேவைப்பட்டால் என்னிடத்தில் சொல்லு, நான் வருகிறேன் என்று சொன்னார். நீங்கள் யார் என்று சொல்லி கேட்டபோது, நான் தான் இராணுவ தளபதி ஜார்ஜ் வாஷிங்டன் என்று சொன்னார். இவர்தான் பின்னாட்களிலே அமெரிக்க தேசத்தின் ஜனாதிபதியாக மாறினார். பாருங்கள், ஒரு இராணுவ தளபதியாக இருந்தவர் தன் கீழே பணி செய்கிறவர்களுக்கு உதவி செய்யும்படியாக தன்னை தாழ்த்தினார். ஆனால் இவனோ ஒரு சின்ன பதவியில் இருந்தவன் அந்த அகங்காரத்தில் இருந்தான். தன்னை தாழ்த்தின ஜார்ஜ் வாஷிங்டன் அதிபதியாக, ஜனாதிபதியாக உயர்த்தப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நம்மை தாழ்த்துகிற போது நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே உயர்வுகளை கொண்டு வருவார். பெருமை என்ற அகங்காரம் நம்மை விட்டு நீங்குவதாக, தாழ்மை நம்மை அலங்கரிக்கட்டும்.